பெரியவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா 65 வயசு ஆச்சுங்க. இவருக்கு என்னாச்சுன்னா coller bone உடஞ்சி போச்சுங்க. ஆமாம், இது எப்படின்னு கேட்டிங்கன்னா பெரியவர் வந்து பைக்கில் போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து கீழே விழுந்துட்டாருங்க. ஆமாம், இன்றைக்கி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பைக்கில் போய் கீழே விழுந்து எலும்பு முறிவு ஏற்படுறவங்க தான் ஜாஸ்தி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க மக்களே. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு நேராக இவர் வந்துட்டாருங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம மொதல் கட்டு போட்டுட்டோங்க. மொதல் கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்காக வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டில் நம்ம அவருக்கு கேட்டோம் பெயின் எப்படி இருக்குன்னு. வலி எனக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, பட் கொஞ்சம் பெயின் இருக்குங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நம்ம மூணாவது கட்டுக்கு வர சொல்லிட்டோங்க. மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கு நம்ம கையெல்லாம் தூக்க சொன்னோம். கையெல்லாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா தூக்குனாரு. பின்னாடி எல்லாம் கையை நல்லா தூக்கு போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக சொன்னாருங்க. அதுக்கப்புறம் நம்ம கையை தூக்க வச்சுட்டு பெரியவரை நம்ம வைத்தியசாலையிலேருந்து நம்ம அனுப்பிச்சு வச்சுட்டோங்க. ஆமாங்க, நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் அது எப்படிப்பட்ட முறிவாக இருந்தாலும் சரி, அது மூணே மூணு கட்டில் நம்ம மிக விரைவில் குணப்படுத்திடலாங்க. நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் Kasipalayam அப்படிங்கிற ஊரில் தான் நம்ம வைத்தியசாலை இருக்குங்க. அப்புறங்க நான் மீண்டும் இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்ங்க.